பக்தி யோகம் வந்து ஒரு நல்லவங்களுக்கு மட்டும் இல்லாம வாழ்க்கையில நெறி தவறி ஒழுக்கம் இல்லாம அகங்காரத்தோட வாழ்ந்தவங்களுக்கும் இந்த பக்தி யோகம் வந்து முக்தி அடையிற அளவுக்கு மிகச்சிறந்த பாதையை காட்டுன்றதுக்கு சில உதாரணமான சித்தர்கள் இருக்காங்க. அதுல முக்கியமானவர் வந்து நம்ம பட்டினத்தார். பட்டினத்தார் வந்து பணக்காரர் செல்வந்தர்னா சாதாரண பணக்காரர் கிடையாது. அந்த காலத்திலே கப்பல்ல சரக்கு முழுசா ஏற்றி வெளியூருக்கு வணிகம் செஞ்சு பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தரா வாழ்ந்த அவரு. அப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா, அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கோட செல்வத்தோட இருக்கும்போது அவரு கொஞ்சம் அகங்காரமா திமிராதான் இருந்திருப்பாங்க பார்த்துங்க. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, உலகத்துல வந்து ஒரு காதர்ந்த ஊசி, அதாவது எதுக்குமே உபயோகப்படாத ஒரு ஊசியை கூட நம்ம சாகும்போது கொண்டு போக முடியாது அப்படின்றத வாழ்ற காலத்திலே வந்து புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வந்து சொத்து கித்து அவருடைய செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டு, அதாவது பிச்சை எடுத்து வயிற்றுக்கு தேவையானது பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இறைவனே நினைச்சிட்டு இருந்து முக்தி அடையக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு பக்தி யோகத்தை அவர் கடைபிடிச்சாரு. அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, விரக்தி. ஒரு மனுஷனை வந்து விரக்தி கூட ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றதுக்கு நம்ம பட்டினத்தாருடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய உதாரணம். பட்டினத்தார் மட்டும் கிடையாது, அதாவது பட்டினத்தாருக்கு வந்து கடவுளே வந்து பிள்ளையா வந்து அவருக்கு அந்த விஷயத்த உணர்த்தினாருன்னு சொல்லிட்டு பக்தி யோகத்துல நம்ம எல்லாரும் சொல்றாங்க. இவருக்கு அடுத்து இன்னொருத்தர் யாரு கேட்டீங்கன்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதரோட வாழ்க்கையிலையும் அவர் என்ன கேட்டீங்கன்னா, அதாவது ஒழுக்கம்ன்றது கொஞ்சமும் இல்லாம ரொம்பவும் மிகவும் மோசமா வாழ்ந்த ஒரு நபரா வந்து அருணகிரிநாதரை சொல்றாங்க பாத்துங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவருடைய திருப்புகழை பாடாத ஒழுக்கமான பக்தர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க அநேகமா. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு அவருக்கும் விரக்தி தான் காரணம். விரக்தி எப்படிப்பட்ட விரக்தின்னு கேட்டீங்கன்னா, இவரு தப்பான ஒரு ஆளா இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கூட பிறந்த சகோதரி அவரை கேவலமா பேசி அவர் மனச இது இன்னும் இதுக்கு மேல நம்ம இவ்வளவு கேவலமாயிட்டோமேன்னு அவரை உணர வச்சாங்க. அவர் அவருடைய தவற இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கமே அப்படின்னு அவர் யோசிச்சு கோபுரத்து மேல ஏறி அங்கிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்க போற நேரத்துல அவருக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சிருக்கு. அந்த முருகர் அவரை தடுத்தாட்கொண்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில தான் அவர் அந்த திருப்புகழ் எல்லாம் பாடி, அதாவது எந்த ஒரு தவறும் பண்ணாத ஒரு நல்லவங்க எல்லாருமே அவருடைய பாடல்களை பாடி முருகனை வழிபடக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சு சித்தர் முக்தி அடைஞ்சவங்க இவங்கெல்லாம். அருணகிரிநாதர், பட்டினத்தாரு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கௌதம புத்தர் கூட உங்களுக்கு வந்து வாழ்க்கையில எப்படி கேட்டீங்கன்னா, கௌதம புத்தர் பிறந்த உடனே ஜோசியர் வந்து இவர் வந்து ராஜா ஆக மாட்டாரு, ஒரு சாமியாரா போகுவாரு அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால சித்தோதனர், அதாவது அவங்க அப்பா வந்து அரண்மனையில இவருக்கு ஒரு அந்தப்புறத்தை அமைச்சு இவர் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு துன்பத்தையும் இவர் பார்க்கக்கூடாது, இவருக்கு தெரியக்கூடாது, இவருக்கு எல்லா சௌகரியங்களும், அதான் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் ஆகுற அளவுக்கு அவருக்கு அவ்வளோ நல்ல விஷயங்களை, அதாவது அவர் கஷ்டப்படாம பார்த்துக்கிட்டாரு. கஷ்டத்தை தெரிஞ்சவன் தான் சாமியாரா போக முடியும், இவனுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது அப்படின்ற காலகட்டத்துல ஒரு சூழ்நிலையில வந்து அவர் வந்து மூப்பு பிணி சாக்காடு, அதாவது வயசான ஒருத்தர், நோயாளியான ஒருத்தர், இறந்து போன ஒருத்தர், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வரும்போது திடீர்னு ஒரு விழிப்புணர்ச்சி. அப்ப நம்மளுக்கும் இதெல்லாம் வருமா? அப்ப மனிதர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குன்னா அப்புறம் எதுக்கு என்ன வாழ்க்கை, இதுக்கெல்லாம் அடிப்படையான இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன? ஆனா அவர் துன்பப்படலை. அவர் வாழ்க்கையில என்ன துன்பப்பட்டாரு? அவர் அந்த பார்க்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, இந்த துன்பத்துக்கான காரணம் என்னன்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மிகவும் கடுமையான ஒரு எல்லாத்தையும் துறந்துட்டு, அதாவது இல்லாதவன் வந்து இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறதும், இருக்கிறவன் இருக்கிறத விட்டுட்டு வந்து இறங்கி செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு பார்த்துங்க. அது வந்து வர்றதுக்கு காரணம் வந்து விரக்தி. அப்ப என்ன கேட்டீங்க, இப்ப இந்த பக்தி யோகத்துல இந்த விரக்தி எந்த அளவுக்கு தன்னுடைய வேலை செய்யுதுன்றதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கிறேன். கௌதம புத்தர் கடுமையா பாடுபட்டு ரொம்ப சிரமப்பட்டு மக்களுக்கு வந்து ஆசைதான் இந்த மனுஷனோட, அதாவது அது ஒரு மாயன்னு சொல்லுவாங்க, ஆசைன்னு சொல்றது எளிமையா சொல்றது. இந்த உலக மாயை தான் வந்து மனிதர்களுடைய துன்பங்களுக்கு காரணமா இருக்கும். இவனை வந்து ஏதாவது தவறு செய்ய வச்சு ஆசைப்பட வச்சு அப்படி கொண்டு போறது தான் அந்த மாயையோட வேலை பார்த்துங்க. இந்த துன்பத்துக்கு காரணம் ஆசைன்னு கண்டுபிடிச்சு இந்த மாயையை புரிஞ்சு அவர் வந்து அவர் அந்த விஷயத்துல இருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக அவர் பெரிய அளவுல அவர் அந்த மதத்தை ஸ்தாபிச்சாரு. மதத்தை ஸ்தாபிச்சாருன்னு சொல்ல முடியாது, அவருக்கு கீழே சீடர்கள் எல்லாரையும் உருவாக்குனாரு. அது ஆட்டோமேட்டிக்கா பெரிய அளவுல வளர்ந்துச்சு. ஆனா இன்னைக்கு கௌதம புத்தர் வந்து நம்மளுக்கெல்லாம் தேவை போல இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல தேவைகளையும் ஆசைகளையும் அளவுக்கு அதிகமாக நம்ம பெருக்கிக்கிட்டு அது பின்னாடி, அதாவது இந்த புலிவாலை பிடிச்ச மாதிரி மக்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்காகவும் பேராசைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பகுதியை வந்து துன்பத்திலே கழிக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு சந்தோஷமா வாழ்ற அந்த ஒரு தெளிவு வந்து நிறைய பேருக்கு குறைவா இருக்கு. கௌதம புத்தர் தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும்.
இதில் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி கூட திரிஸ்டவு காடா விளக்கு வச்சு சென்னையில் ஒரு பாதி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம அதை எல்லாத்தையும் மறந்துட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் வச்சு காரில் போனவங்க 10% கூட இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்க காரில் கூட வச்சு. ஆனால் இன்னைக்கு காரில் போகாதால யாரும் இருக்க மாதிரி தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாம் சேர்ந்து மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்துச்சுன்னா நான் நினைக்கிறேன்.